கௌரவ ஆளுநருடைய சிபாரிசும் கல்வி அமைச்சுடைய சிபாரிசும் வழங்கப்பட்டது. சென்ற மாதம் நடைபெற்ற உங்களுடைய தலைமையிலே நடைபெற்ற கௌரவ பிரதம மந்திரி அவர்களே, அம்பாறை மாவட்டத்தில் உள்ள உகன மற்றும் பொத்துவில் பிரதேசங்களுக்கு தனித்தனி கல்வி வலயங்கள் நிறுவுவது தொடர்பாக கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநருடைய சிபாரிசு ஏற்கனவே அனுப்பப்பட்டிருந்தது. அத்தோடு அண்மையிலே நடைபெற்ற உங்களுடைய தலைமையிலே நடைபெற்ற கல்வி அமைச்சுடைய ஆலோசனை கூட்டத்திலே எங்களுடைய கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளரும் செயலாளரும் அம்பாறை மாவட்டத்திலே மிக முக்கியமான உகன பொத்துவில் பிரதேசங்களுக்கான கல்வி வலயங்களை ஆரம்பிப்பதற்காக 4 வருடங்களுக்கு முன்பே இதனுடைய சிபாரிசு செய்யப்பட்டிருப்பதை உங்கள் முன்னிலேயே தெரிவித்தார்கள். எனவே இந்த மக்களுடைய நன்மை கருதி நீங்கள் கல்வி மறு சீரமைப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாட்டுடைய இரண்டாவது தலைவராக இருக்கின்ற நீங்கள் கல்வி அமைச்சராக வந்த போது பல மாற்றங்களை செய்து வருகின்றீர்கள். அதற்காக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். எனவே அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கௌரவ பிரதம மந்திரி அவர்களே, ஆக கூடுதலான ஆளும் கட்சிக்குரிய 1,43,000 வாக்குகள் கடந்த காலத்தில் கிடைத்தது. கடந்த கால அரசாங்கம் இந்த கல்வி வளங்களை வழங்குவதாக கூறி உகன பொத்துவில் பிரதேச மக்களை ஏமாற்றினார்கள். அதற்காகத்தான் உங்களுக்கு 1,43,000 வாக்குகள் அளிக்கப்பட்டு 4 பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த அம்பாறை மாவட்டத்தில் கிடைத்திருக்கிறது. எனவே எங்களுடைய இந்த நீதியான கோரிக்கையை நீங்கள் உங்களுடைய கல்வி மாற்றத்திலே நீங்கள் சேர்த்துக்கொள்வீர்களா என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි, අපිට ආණ්ඩුකාරතුමාගෙන් නිල වශයෙන් නිර්දේශයක් මෙතෙක් අමාත්‍යාංශයට ලැබිලා නෑ. නමුත් අර කිව්ව පරිදි අපි ඉදිරියට පරිපාලන අධ්‍යාපන පරිපාලනයේ යම් වෙනස්කම් කරනකොට ඒ භූගෝලීය තත්ත්වය, පාසල් සංඛ්‍යාව මේ සියල්ලම සලකා බලලා අපි ඒ තීරණ ගන්නම්. එතකොට ඔබතුමාගේ යෝජනාවත් ඉදිරිපත් කරන්න අපි ඒවා සලකා බලන්න.
அம்பாறை மாவட்டத்திலே எங்களுடைய மூவின மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே உங்களுடைய கல்வி உயர் கல்வி அமைச்சிலே மிக முக்கியமான தாபனங்கள் இருக்கிறது. ஒன்று ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகம், அது மிக முக்கியமான மூவின மக்களும் பிரயோசனப்படுகின்ற ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துடைய மருத்துவ பீடம் போன்ற இன்னும் பல வசதிகளை நீங்கள் அமைச்சராக இருக்கின்ற காலத்தில் எங்களுக்கு செய்து தர வேண்டும் எங்களுடைய மாவட்ட மக்களுடைய கோரிக்கை. அது மாத்திரமல்லாமல் அந்த பிரதேசத்துடைய அபிவிருத்தியில் அடுத்த வருட கல்வி அமைச்சுடைய உயர்கல்வி அமைச்சுடைய நிதி ஒதுக்கீட்டிலே நீங்கள் முன்னுரிமை வழங்க வேண்டும்.